ஒரு நாட்டிலே அமைதி இருப்பதற்கு என்ன காரணம்? சிலர் சொல்லுகிறார்கள் போலீஸ் கட்டுப்பாடாக வைத்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதற்கு போலீஸ் காரணம் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், மக்கள் காரணம். நீங்கள் கணக்கு பார்த்திருக்கிறீர்களா? 1000 மக்களுக்கு ஒரு போலீஸ் இருக்குமா? அதிகபட்சம் போனால் 1000 மக்கள் எங்கே, ஒரு போலீஸ் எங்கே? 1000 மக்களும் கட்டுப்பாடாக இருப்பதால் தான் அமைதி இருக்கிறதே ஒழிய ஒரு போலீஸுக்கு பயந்து கொண்டு 1000 பேரும் கட்டுப்பாடாக இல்லை. இன்னமும் மக்கள் அறத்தையும் தர்மத்தையும் மதிக்கிறார்கள். அதனால்தான் நாட்டிலே உலகத்திலே அமைதி இருக்கிறது. பல பேர் நினைக்கிறார்கள் மிலிட்டரி டிசிப்ளின் என்ற ஒன்றை அதிகாரத்தின் மூலமாக மக்கள் மீது திணித்துவிட முடியும் என்று. முடியாது. மக்கள் தங்கள் மனத்திலே தர்மத்தின் மீதான ஆளுகையை நம்பினால்தான் அமைதி இருக்க முடியுமே ஒழிய வேறு வகையான அடக்குமுறைகளாலே மக்களை அமைதியாக வைத்திருக்க முடியாது. சட்டத்தை விட தர்மம் வலிமையானது. நாம் பிறப்பிக்கிற உத்தரவுகளை விட அறம்தான் மேன்மையானது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். காட்டு வழியாக ஒரு துறவி பல சீடர்களோடு வந்து கொண்டிருந்தார். அவருடைய கண்ணிலே பளிச்சென்று ஒன்று மின்னியது. அது ஒரு கால் சிலம்பு. அந்த சிலம்பை எடுத்து உற்று பார்த்தவர் பக்கத்தில் இருந்த கிராமத்தில் வந்து கேட்கிறார், இந்த சிலம்பு யாருடையது என்று உங்களுக்கு தெரியுமா என்று. அந்த கிராமத்து மக்கள் பயந்து விட்டார்கள். அது ராணியினுடைய சிலம்பு. அந்த ராணி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாள், என்ன, என்னுடைய கால் சிலம்பு காணவில்லை, அதை 30 நாளைக்குள்ளாக கண்டுபிடித்து யாராயிருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டும். அதோடு அந்த ராணி நிறுத்தவில்லை. 30 நாளைக்குள்ளாக என்னுடைய கால் சிலம்பை யாராவது கண்டுபிடித்து கொடுத்தால் அவர்களுக்கு தக்க சன்மானம் பரிசு கொடுப்பேன். 30 நாளைக்கு பிறகு கொண்டு வந்து கொடுத்தால் மரண தண்டனை கொடுப்பேன். ரெண்டையும் சேர்த்தே உத்தரவு பிறப்பித்திருக்கிறாள் அந்த மகாராணி. அந்த கிராமத்து மக்கள் சொன்னார்கள் துறவி இடத்திலே, ஐயா, நாளையோடு கடைசி நாள், நல்ல வேளை உங்கள் கையில் இன்றைக்கு கிடைத்து விட்டது, ஓடுங்கள் ஓடுங்கள், இன்றைக்கே போய் ராணி இடத்திலே கொடுங்கள், இல்லை என்றால் நாளைக்கு கண்டுபிடித்தால் உங்களை கொன்று விடுவாள் என்று சொன்னார். அந்த துறவி ஒன்றும் சொல்லவில்லை. சிலம்பை எடுத்து பேசாமல் வைத்துக் கொண்டார். அந்த கெடு முடிந்த பிறகு 30 நாள் என்ற கெடு முடிந்த பிறகு அரண்மனையை நோக்கி போய் மகாராணி இடத்திலே சிலம்பை கொடுத்தார். அவள் வாங்கிவிட்டு சொன்னாள், உனக்கு உத்தரவை பற்றி தெரியுமா? இந்த சிலம்பு எப்போது உனக்கு கிடைத்தது? நேற்றைக்கே கிடைத்தது. ஏன் நேற்றைக்கே கொண்டு வந்து தரவில்லை? இவர் சொன்னார், எனக்கு தோன்றவில்லை. நீ என்ன பேசுகிறாய்? இன்றைக்கு உனக்கு மரண தண்டனை, நீ கொல்லப்படுவாய் தெரியுமா? அந்த துறவி பதில் சொன்னார், நேற்று இது கிடைத்த உடனேயே நான் கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுத்திருந்தால் நான் பரிசுக்கு ஆசைப்பட்டு கொடுத்ததாக போய்விடும். எனக்கு பரிசின் மீது ஆசை இல்லை. இரண்டாவது, இது கிடைத்த உடனேயே உனக்கு நான் கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருந்ததால் இன்று கொடுக்காமலேயே மறைத்து வைத்திருக்க முடியும். அப்படி கொடுக்காமலேயே மறைத்து வைத்திருந்தால் நான் சிலம்புக்கு ஆசைப்பட்டவனாக ஆகிவிட முடியும்.
நீ தலையை எடுத்து விடுவாயே என்று பயந்து கொண்டு உனக்கு கொடுக்காமல் எங்காவது நான் தூக்கி எறிந்து விடலாம். இன்று நான் கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுப்பதால் நான் உயிர் மீதும் ஆசையற்றவன் என்கிற தெளிவு எனக்கு பிறந்து விட்டது. ராணி சொன்னாள், சொன்னால் சொன்னதுதான், சட்டம் உன் தலையை வாங்கப் போகிறது. துறவி சொன்னார், முடியாது, உன் சட்டத்தை விட தர்மம் வலிமையானது, என் மீது கை வைக்க கூட உன்னாலே முடியாது என்றார். ராணி மண்டியிட்டு வணங்கினாள். என்ன பொருள்? அந்த துறவி பொருளுக்கும் ஆசைப்படவில்லை, உயிருக்கும் ஆசைப்படவில்லை, அவளுக்கு பயப்படவும் இல்லை. அது வல்லவா உயர்ந்த வாழ்க்கை. எனவே எண்ணங்களால் மனிதன் உயர்ந்தவனாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும்.